அருமையானவர்களே, என்ன அந்த சூராவில் அல்லாஹ் தஆலா சொல்கிறான்? இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர். இந்த லைலத்துல் கத்ரில் தான் குர்ஆனை நாம் இறக்கி வைத்தோம் என்று சொன்னான். அதாவது உலகத்திலே அல்லாஹ் தஆலா குர்ஆன் தொடர்பான எல்லாமே பாக்கியமானதுதான். குர்ஆன் தொடர்பான எதையும் நீங்கள் எடுத்து பாருங்கள், அது எல்லாம் மேன்மையானதுதான். நகரங்களிலெல்லாம் சிறந்த மக்கமா நகரத்திலே, மலைகளிலெல்லாம் சிறந்த ஜபலுன் நூரிலே, வேதங்களிலெல்லாம் சிறந்த குர்ஆனை, நபிமார்களிலெல்லாம் சிறந்த கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு, மலக்குமார்களிலெல்லாம் சிறந்த ஜிப்ரீலை கொண்டு, மாதங்களிலெல்லாம் சிறந்த ரமதானில், இரவுகளிலெல்லாம் சிறந்த லைலத்துல் கத்ரில் அல்லாஹ் தஆலா இறக்கி வைத்தான் என்று சொன்னால், அந்த லைலத்துல் கத்ருடைய மாண்பு குர்ஆனை இறக்குவதன் வழியாக இன்னும் அது தனித்த ஒரு அந்தஸ்தை பெறுகிறது என்பதை அல்லாஹ் தஆலா சுட்டி காண்பிக்கிறான். அருமையான பெருமக்களே, லைலத்துல் கத்ர் கடைசி பத்துல தேடணும். ஸல்லல்லாஹு சொன்னாங்க, நான் முதல் பத்துல இஅ்திகாஃப் இருந்தேன், அதிலே நான் லைலத்துல் கத்ரை தேடினேன், அந்த பத்துல எனக்கு கிடைக்கல. இரண்டாவது பத்தில் நான் இருந்தேன், அதிலும் நான் தேடினதுல கிடைக்கல. மூன்றாவது பத்தில் தான் லைலத்துல் கத்ர் இருக்கிறது என்று சொல்லி அந்த மூன்றாவது பத்தில் தங்களுடைய ஹயாத் வரை இஅ்திகாஃப் இருந்தார். அல்லாஹ் தஆலா லைலத்துல் கத்ருடைய மகத்துவத்தை சொல்கிறான். அதில் தான் குர்ஆன் இறங்கியது என்று சொல்கிறான். அது 1000 மாதங்களை விட சிறந்தது என்று சொல்கிறான். மலக்குமார்கள் எல்லாம் வருகிறார் என்று சொல்கிறான். இவர்கள் இஸ்லாம் வருகிறார் என்று சொல்கிறான். அந்த இரவிலே அல்லாஹ் தஆலா பூலோகத்தில் ஒரு சாந்தத்தை, சலாமை எல்லாம் ஏற்படு என்றெல்லாம் சொன்ன அல்லாஹ் எந்த இரவுன்னு மாத்திரம் சொல்லல. அது என்னைக்கு இவ்வளவு சிறப்புகளை அல்லாஹ் சொன்ன அல்லாஹ் எந்த இரவுன்னு குறிப்பிட்டு சொன்னானா? இல்ல. வாழ்க்கையில் எல்லா நன்மைகளையும் நமக்காக தேடி தருவதில் முன்னிலை பெற்ற கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்காக லைலத்துல் கத்ரை கேட்டவர்கள் அவர்கள் தான். ஆனால் எந்த இரவு என்று அவர்கள் சொல்லியிருக்க மாட்டார்களா? ஏன் அவர்கள் சொல்லவில்லை? குறிப்பிட்டு ஆயத்திலோ ஹதீஸிலோ குறிப்பிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லல. கடைசி பத்துல தேடுங்கன்னு சொன்னாங்க. கடைசி பத்துல ஏன் என்று சொன்னால் அந்த மறைத்து வைத்ததிலும் சில ரகசியங்கள் இருக்கிறது. அது எந்த இரவு? 21வது இரவா? செய்தனா அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு சொல்கிறார், எல்லா இரவுங்கிறதுக்கு ஆதாரம் இருக்குது. 21ஆ, 22ஆ, 23ஆ, 27ஆ, 29ஆ, ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை எல்லாத்துக்கும் ஆதாரம் இருக்குது. மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கிறது. ஆனால் நிறைய பேர் 27 சொல்றாங்கிறதுனால 27 பிடிச்சிருக்கிறாங்களே தவிர 21ல இருந்து கடைசி வரை இருக்கிறது. புத்திசாலிகள் எல்லா இரவிலும் தேடுவார். சரி, அபூ சயீத் அல் குத்ரி சொல்றாங்க ரலியல்லாஹு அன்ஹு, அவங்க சொல்றாங்க, நான் கனவு கண்டேன் லைலத்துல் கத்ரை பற்றி.
அந்த லைலத்துல் கத்ரில் லேசாக தூறல் விழுந்தது. அதிலே நான் சுஜூது செய்யும் பொழுது என்னுடைய நெற்றியிலே மண் ஒட்டி கொண்டது. அப்படி நான் கனவு கண்டேன். அன்று நான் பள்ளிக்கு சென்றேன். ஸல்லல்லாஹு இமாமத் செய்தார்கள். மஸ்ஜிது நபவி ஒரு திறந்த இடமாகத்தானே இருந்தது. அங்கே சுஜூது செய்யும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நெற்றியில் மண் ஒட்டி இருந்தது. அது 21ஆம் இரவுங்கிறாங்க. அது 21வது இரவாக இருந்ததுங்கிறாங்க. எல்லாத்துக்கும் இருக்குது ஆதாரம். 23 என்று சொன்னவர்கள் செய்தனா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா ஒத்தப்பட இரவுதாங்கிறது மாத்திரமல்ல, அதற்கு இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா முத்தபிய சுன்னா, ரசூலுடைய சுன்னத்தை பின்பற்றுவதில் உலகத்திற்கே உதாரணம். முத்தபிய சுன்னா, சுன்னத்தை பின்பற்றுவதில் முன்னோடி என்று உலகத்தில் பெயர் பெற்றவர்கள் சையதுனா அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா. அவங்க சொல்றாங்க அது 24வது இரவுங்கிறாங்க. இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள் லைலத்துல் கத்ர் என்பது 24வது இரவு, நான் அனுபவித்திருக்கிறேங்கிறாங்க. எல்லாவற்றிற்கும் அதற்கு உபை இப்னு காமிர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், அதற்கு உபை இப்னு காமிர் ரலியல்லாஹு தஆலா அவங்க 27ங்கிறாங்க. அவங்க சத்தியம் மட்டும் சொன்னாங்க. அப்படி ஒரு சின்ன ஒரு நிலை இருக்கிறதுனால அதை பெருமக்கள் அதிகமா பிடித்திருக்கிறார்களே அல்லாது இல்லை என்று சொன்னால் புத்திசாலிகளான நாம் அந்த கடைசி பத்தையும் முழுமையாக பயன்படுத்த வேண்டும், முழுமையாக பயன்படுத்த வேண்டும். அதுல எந்த விதமான ஒரு சமரசமோ அதிலே வித்தியாசமோ ஆக்கக்கூடாது. ஏன் என்று சொன்னால் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கடைசி பத்தை இஅ்திகாஃபிற்காக அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார். இதை நமக்கு கேட்டு பெற்றவர்கள் லைலத்துல் கத்ர் என்பது மின் ஹசாயிஸில் முஸ்தபா என்று சொல்வார். ஸல்லல்லாஹு அலைஹி விசேஷமான சிறப்பு. ஏனென்றால் ஷம்ஊன் அல் காசி என்று முன்னால் ஒரு பெரிய இறைநேசர் வாழ்ந்தார். 1000 மாதங்கள் அல்லாஹுடைய பாதையிலே எதிரிகளை வீழ்த்துவதற்காக வேண்டி அல்லாஹுடைய பாதையில் நின்று அவர் களமாடியவர். அப்ப அவருக்கு கிடைச்ச நன்மை, அவருக்கு கிடைக்கக்கூடிய உயர்வை எல்லாம் பார்த்த கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னுடைய உம்மத்துமார்கள் குறைந்த வயதுள்ளவர்களாக இருக்கிறார்களே, இவர்களுக்கு இப்படிப்பட்ட வாய்ப்பெல்லாம் இல்லையே என்று அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் ரப்பிடத்தில் கேட்ட பொழுதுதான் அல்லாஹ் லைலத்துல் கத்ரை கொடுத்தான். ரப்பிடத்தில் கேட்ட பொழுதுதான் அல்லாஹ் தஆலா லைலத்துல் கத்ரை கொடுத்தான். அதனால்தான் அல்லாஹ் தஆலா லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர். கேள்வி கேட்டு அல்லாஹ் பதில் சொல்றான். சும்மா எடுத்தவன சொல்லல, ஒரு விஷயத்தினுடைய மகத்துவத்தை மனதில் பதிய வைப்பதற்காக. ஒமா அதராக்கமா லைலத்துல் கத்ர் தெரியுமா? லைலத்துல் கத்ர்னா என்னன்னு தெரியுமா? மகத்துவத்தை புரிகிறீர்களா? கேள்வி கேட்டு அல்லாஹ் தஆலா சொல்கிறான் லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், 1000 மாதங்களை விட. அதனால ஹதீஸை விளக்கம் சொல்பவர்கள் சொல்கிறார்கள், 1000 மாத உடனே நம்ம கணக்குல 83 வருஷம் 88 வருஷம் போடுறோம் இல்ல, இந்த 1000 மாதங்கள் அல்ல, ஷம்ஊனுல் காசியினுடைய 1000 மாதங்கள்.
அல்லாஹ்வுடைய பாதையில் நின்று அந்த எல்லா காலங்களிலும் உயர்ந்த நன்மையை பெற்றாரே, அந்த சம்ஊனுல் காசியினுடைய 1000 மாதங்கள். அல்லாஹ் தஆலா 1000 மாதம் கூட சொல்லல, ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், ஹைரு அல்ஃபி ஷஹர்னு சொல்லல, ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், 1000 மாதங்களை விட அல்லாஹ் சொன்னான். குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் தஆலா ஒரு இடத்துல யூதர்களை பத்தி சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்றான், 1000 வருஷம் வாழ்ந்தாலும் சரி அவனுக்கு ஆசை தீராது, இன்னும் வாழணும் தான் நினைக்கிறாங்கிறான் அல்லாஹ். அதாவது விட்டு தூரமாயிரும் நினைக்கிறான் அப்படின்னு அல்லாஹ் தஆலா ஒரு இடத்துல சொல்றான். அந்த இடத்துல இமாம் ராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, அப்படின்னா 1000 வருஷம் வாழ்ந்த உடனே சரி 1000 வருஷம் வாழ்ந்துட்டேன் ரூஹ் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லுவானா? எவ்வளவு காலம் வாழ்ந்தாலும் அது மாதிரி லைலத்துல் கத்ர் 1000 மாதம் என்றால் அது 1000 மாதம் அல்ல, எல்லா காலங்களிலும் லைலத்துல் கத்ருடைய பயன் இருந்து கொண்டே இருக்கும். ஒரு லைலத்துல் கத்ர வாழ்க்கையில பெற்றீங்கன்னா காலம் எல்லாம் காலம் எல்லாம் காலம் எல்லாம் அந்த ஆயத்தை வச்சு விளக்கம் சொல்றாங்க, காலமெல்லாம் அதனுடைய பயன் இருக்கும் என்று சொன்னால் இந்த லைலத்துல் கத்ரை தவற விட முடியுமா?